வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாசுரமானது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பதிவினை தங்களது கரங்களிலே இல்லங்களிலே தாங்கள் ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 07-ம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 7வது பதிகமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 7. அன்னை இவையும் சிலவோ பல அமரர் உனக்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னல் தீசேர்மெழு கொப்பாய் என் நாணை என் அரையன் இன்னமுதென்றல்லோ முன் சொன்னோங்கே வேற்ற வெவ்வேறாயினம் துயிலுதியோ வஞ்சன வண்ணெஞ்ச பேதையார் போல் வாழகிடத்தியால் என்னே துயிலேன் பரிசிலோரெம் பாவாய். இதனுடைய பொருளானது, அன்னையே, எம்பெருமானது திருவிளையாடல்களில் இதுவும் சில போலும். தேவர்களும் யக்ஷர்கள் கிண்ணகர்கள் முதலான மற்ற விண்ணோர்களும் நினைப்பதற்கும் அரியவன் ஒரு பரம்பொருள், மிக பெரும் புகழுடையவன். அவனுடைய சின்னங்கள் ஒலிக்கும் ஒலி கேட்கும் முன்பே சிவ என்றே நீ வாய் திறப்பாய். தென்னாடுடைய சிவனே என்று யாம் கூறி முடிக்கும் முன்பாக தீயோடு சேர்ந்த மெழுகுபோல் உருகுவாய். என் பெருந்துணைவன், என் அரசன் அமுதம் போன்றவன் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் இறைவனை புகழ்கின்றோம். அதை கேட்டு இன்னமும் நீ உறங்குகிறாயா? வலிய இரக்கமற்ற நெஞ்சை உடைய அறிவிலிகள் போல் ஏதும் செய்யாது படுத்திருக்கின்றாயே. தூக்கத்தின் பெருமையை என்னவென்று சொல்வது? சுபமஸ்து.